நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
எனது பெயர் பா மோனிகா. இம்மாக்கென் தூய இருதய மரியாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். எனது ஊர் திருநின்றவூர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுநெல் தேக்கிய கரியின் வகையும் நன்மதுரம் சேக்கிழங்கு காணில் இனித்திடும் அப்பம் யாவும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன். கண்டீர் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கு இனிமை என்றொரு பெயருண்டு. பேசினாலும் கேட்டாலும் இனிக்கின்ற நன்மொழி என் தமிழ் மொழி. தமிழ் தமிழ் என்று சொன்னால் அமிர்தமிழ்தென்று ஒலிக்கும். ஒரு நல்ல தமிழ் நூலை படித்தேன், அதை முடித்தேன். ஒரு படி தேனை குடித்தேன், ஒரு நற்கருத்தை சுவைத்தேன். ஒரு வாக்கியத்தில் எத்தனை தேன்! அதனால்தான் பாரதியார் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடியுள்ளார். பசுமையான மொழி பண்டைய மொழி, செம்மையான மொழி பைந்தமிழ் மொழி, முச்சங்கங்களை வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி என்று மகுடம் சூட்டியது என் தாய்மொழி என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி என் தமிழ்மொழி. எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் என்றும் அழியாமல் சிரஞ்சீவியாய் இருப்பது என் தாய்மொழியாம் தமிழ்மொழி. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே ஹரப்பா மொஹஞ்சதாரோ கல்வெட்டுகளில் பதிந்தது என் மொழி என்ற ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்டது. தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, மூதுரை, கொன்றை வேந்தன் ஆகிய இலக்கண நூல்கள் தமிழின் பெருமையை பறைசாற்றுகின்றன. தமிழுக்கே கிடைத்த அரும்பெரும் நூல் திருக்குறள். சொல்லிலே உயர்ந்த சொல் தமிழ் சொல், அதை தொழுது படித்திடு பாப்பா, அமிழ்தை கடந்தால் அதிலிருந்து வருவது தமிழ் என்றேன் என்று நாமக்கலார் கூறுகிறார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றார் பாரதிதாசன். தமிழை தனது உயிராக நேசித்தார். வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஜியு போப் தமிழை நேசித்தார். தமிழின் அழகில் மெய்மறந்து போனார். ஜியு போப் தனது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று பதிவிட சொன்னார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமையும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்றார் பாரதிதாசன். தமிழே, உனது என் தாய் என்று சொல்லவா, இல்லை எனது உயிர் என்று சொல்லவா? எப்படி கூறினாலும் நீ என் எல்லாவற்றை விட உயர்ந்தவளாயிருக்கின்றாய். பிறக்கும் போது நீ என்னுடன் பிறந்த இருந்தாயா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் சாகும் வரை நீ என்னுடன் இருப்பாய் என்றும் இப்படி சிரஞ்சீவியாய் என்னுடன் இரு உன் அன்பு மகளோடு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.